ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தனி மனிதனுடைய தனித்தன்மையை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒருத்தருக்கு என்ன மாதிரியான திறமைகள் இருக்குது அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இந்த பிரபஞ்சத்தையே நம்ம ஒரு விஷயம் உற்று கவனித்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு தனித்தன்மை இருந்தே தீரும். ஓகேங்களா? நம்ம பார்க்குற எல்லா தாவரங்களும் காய்களும் பழங்களும் நீங்கள் எதை பார்த்தாலும் சரி, ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு தனித்தனி தன்மைகள் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம மாம்பழம் எடுத்துக்குவோம். அது எந்த நாட்டில் இருந்தாலும் ஒரே மாதிரியான ஒரு டேஸ்ட் தரும். ஓகேங்களா? எந்த பழத்தை எடுத்துக்கிட்டாலும் அது எந்த நாட்டில், இந்த உலகத்தில் எந்த மூலையில் எந்த நாட்டில் விளைஞ்சாலும் அது ஒரே மாதிரியான டேஸ்ட்டு தான் கொடுக்கும். அதே சமயத்தில் மாம்பழத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்குது அப்படின்னா அது உலகம் முழுவதும் எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரியான தன்மை தான் ஏற்றுக்குவாங்க. அதே போல் நம்ம எந்த பழம் காய் எது எடுத்துக்கிட்டாலும் உலகம் முழுவதும் ஒரே மாதிரியான தன்மை தான் இருக்கும். ஓகேங்களா? அதே போல் விலங்குகள், பறவைகள், நம்ம எதை எடுத்துக்கிட்டாலும் சரி ஒரே மாதிரியான தன்மைகள் தான் உலகம் முழுவதும் இருக்கும். ஓகேங்களா? அதுபோலவே உலகம் முழுவதும் இருக்கிற மனிதர்களுக்கும் ஒரே தன்மை தான் இருக்கிறது. அது என்ன தன்மை என்றால், மனிதன் எதை நினைக்கிறானோ அதை அடைய முடியும். என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, எதை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனாலையும் சாதிக்க முடியும். அந்த தன்மை இந்த பிரபஞ்சம் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுமே பயிற்சியும் முயற்சியும் எடுத்தால் நிச்சயமாக எதை வேணாலும் சாதிக்க முடியும். அப்படி ஒரு தன்மையில் தான் இந்த பிரபஞ்சம் மனிதனை படைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதில் ஒரு போனஸாக இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே தனித்தனி திறமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தனித்தன்மை என்ன, ஒவ்வொரு தனி மனிதனுடைய தனி திறமை என்ன என்று கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த பிரபஞ்சம் ஒட்டுமொத்த மனிதனுக்கும் பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் எதை ஒன்றாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தனித்தன்மையை ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் இந்த பிரபஞ்சம் கொடுத்தது போல் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு தனி டேலண்ட் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, எந்த ஒரு பயிற்சியும் முயற்சியும் இல்லாமல் ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சிறப்பான முறையில் செய்கிறாங்களோ அதுதான் அவங்களுடைய தனித்திறமை, தனித்தன்மை. அது எதுவாக ஒன்றாலும் இருக்கலாம். ஒரு விஷயத்தை பார்த்த உடனே அப்படியே அதே மாதிரியே செய்கிறதா இருக்கலாம், நல்லா பேசுகிறதா இருக்கலாம், எப்பவுமே மற்றவங்கள சிரிக்க வைக்கிறதா இருக்கலாம், இல்லை நிறைய கதை சொல்கிறதா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஓவியம் வரைகிறதா இருக்கலாம், அல்லது வேகமாக ஓடலாம், இல்லை நல்லா பாடலாம், இல்லை நல்லா நீச்சல் அடிக்கலாம், அல்லது சிறந்த ஆலோசனை கொடுக்குறவங்களா இருக்கலாம், இல்லை நல்லா அதிகாரம் பண்ண தெரிஞ்சவங்களா இருக்கலாம், அல்லது எல்லாருக்கூடயும் எளிமையாக பழகக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், எந்த ஒரு வேலையும் மிக குயிக்காக வேகமாக செய்யக்கூடியவங்களா இருக்கலாம், அல்லது ஞாபக சக்தி நிறைய இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், அல்லது ஒரு விஷயத்தை அப்படியே குயிக்காக புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை உள்ளவங்களா இருக்கலாம், அல்லது பல விஷயங்களை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்கலாம், பொறுமை இருக்கலாம், உண்மையாக இருக்கலாம், பொறுப்பாக இருக்கலாம். இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே தனித்தனி திறமைகள் உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். இதுக்கெல்லாம் அவங்க எந்த ஒரு பயிற்சியும் முயற்சியும் எடுக்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? இது ஆட்டோமேட்டிக்காக அவங்க பிறப்பிலே இருக்கும். இது சில பேருக்கு இயல்பாகவே என்னுடைய திறமை இதுதான் அவங்களால புரிஞ்சிக்க முடியும். ஆனால் பல பேருக்கு நமக்கு என்ன திறமை இருக்குன்னே தெரியாமையே இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்கெல்லாம் எப்படி நமக்கு என்ன திறமை இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்மளை சுற்றி உள்ளவங்க நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க, நம்மளுடைய திறமையை பற்றி என்ன சொல்கிறாங்க, நமக்கு என்ன ஈஸியாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம ஃபேமிலியில் என்ன சொல்கிறாங்க, நம்ம டீச்சர்ஸு, நம்ம போகிற இடங்கள்லாம் நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம வாட்ச் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய திறமை என்னன்னு அவங்க மூலியமாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நம்மளை பற்றி நமக்கு தெரிஞ்சதை விட நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கு தான் நிறைய நம்மளை பற்றி தெரியும். இது எப்படி அப்படின்னா, இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம பார்ப்போம். உங்களை பற்றி நீங்களே ஒரு பத்து நல்ல விஷயம் பத்து கெட்ட விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் திணறுவீங்க, டக்கு டக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களை பற்றி உங்களுக்கே முழுசாக தெரியாது. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் தினம் பழகக்கூடிய நபர்களை பற்றி ஏதாவது இந்த மாதிரி ஒரு பத்து நல்ல விஷயம் பத்து கெட்ட விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடுவீங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வெளி உலகத்தில் தான் அதிகமாக நம்ம கவனிக்கிறோம். நம்மளை பற்றி அதிகமாக நம்ம கவனிக்கிறதே கிடையாது, நம்மளை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. நம்ம வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா நம்ம எதையெல்லாம் பார்க்குறோமோ சிந்தனையெல்லாம் அதை பற்றியே தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம முன்னேறணும், நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா அதிகபட்சமாக நம்மளை பற்றின சிந்தனைகள் தான் தினம் தினம் இருக்கணும், அதுவும் அதிக நேரம் இருக்கணும். சரி, ஓகே. உங்களுடைய தனித்தன்மை என்ன அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை வச்சு மிகப்பெரிய லெவலில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்த முடியும். சிம்பிளாக உங்கள் தனித்தன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த ஒரு பயிற்சியும் இல்லாமல், எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு சர்வ சாதாரணமாக மிக சிறப்பாக வருது அப்படின்னா அதுதான் உங்களுடைய தனித்திறமை, தனித்தன்மை. அந்த தனித்தன்மையை நீங்கள் கெட்டிமாக பிடிச்சிக்குங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது முயற்சி எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களை சோர்வடையாமல் பார்த்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய தனித்தன்மை தான். அந்த தனித்தன்மை மிக சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அதை செஞ்சு தான் வாழ்க்கையில் பெருசாக முன்னேறணும்னு கூட அவசியம் கிடையாது. ஓகேங்களா?
உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக உங்களை இன்ட்ரெஸ்டடாக வச்சுக்கிறதுக்கு அந்த தனித்தன்மை நிச்சயமாக பயன்படும். ஒரு நல்லா சமைக்கிற விஷயமா கூட இருக்கலாம், ஓகேங்களா? நல்லா துணி தைக்கிற விஷயமா கூட இருக்கலாம், அல்லது வீடு அழகுப்படுத்துகிறதா கூட இருக்கலாம், இல்லை மேக்கப் சம்மந்தமான விஷயங்களாக கூட இருக்கலாம், ஓகேங்களா? எது வேணாலும் இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் யூனிக்காக பல திறமைகளோட செய்யக்கூடிய விஷயங்களாக கூட இருக்கலாம். அந்த விஷயங்கள்லாம் வாழ்நாள் முழுவதும் விட்டுடாதீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டடாக இருக்கோ எக்காரணத்தை கொண்டும் விட்டுடாதீங்க. அது பெருசாக வருமானம் தராது, இல்லை பெருசாக அது என்னால் பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல. நீங்கள் வேறு ஏதாவது ஒரு வேலை செய்கிறீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க, நான் இதை செஞ்சு தான் சம்பாதிக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த ஒன் ஹவர் தினமும் ஒன் ஹவர்னாலும் டெய்லியும் செய்யுங்க. ஏன்னா அதுதான் உங்களை உயிர் போட வச்சுருக்கோம், ஓகேங்களா? நீங்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு, இந்த பூமியில் வாழ்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டோட வாழ்க்கை இருக்குது அப்படின்னா, ஒரு நிம்மதியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான விஷயம் டெய்லியும் பண்ணும்போது உங்களுக்கு திருப்தியான ஒரு லைஃப் இருக்கும். இல்லை நான் எந்த வேலைக்கும் போகல, பெருசாக வருமானம்லாம் இல்லை, நான் இதை செஞ்சு முன்னேற முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். இறைவன் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு தனித்திறமை கொடுத்ததே அது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் தான், ஓகேங்களா? தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கும். உங்கள் திறமைகள் எப்பவுமே வீணாகாது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க. உங்கள் திறமை மேலே முழுசாக நம்பிக்கை வைங்க. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் காண முடியும். அந்த இண்டிவிஜுவல் டேலண்ட்டை நீங்கள் எப்போ கையில் எடுக்கிறீங்களோ அப்பத்திலிருந்தே உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தோட முழுமையான சப்போர்ட்டு கிடைக்கும், ஓகேங்களா? ஆரம்பத்தில் அது உங்களுக்கு தெரியாது, ஃப்யூச்சர் ஃபுல்லாக அது உங்களுக்கு தரும், ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்தோட முழுமையான பவரை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய தனித்தன்மை, உங்களுடைய தனித்திறமை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதையும் செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், எந்த ஒர்க்குக்கு போனாலும் உங்களுடைய தனித்தன்மை, இண்டிவிஜுவல் டேலண்ட் என்னமோ அதையும் நீங்கள் சைடில் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக ஒரு நாள் அது மிகப்பெரிய லெவலில் இந்த பிரபஞ்சத்தோட உதவியால் மிகப்பெரிய சக்ஸஸ் நீங்கள் அடைவீங்க. அதுவே ஃப்யூச்சராகவே மாறும், ஓகேங்களா? இது இந்த உலகத்தில் பல பேருக்கு நடந்திருக்கு, ஓகேங்களா? பொழுதுபோக்குக்குன்னு செஞ்ச விஷயங்கள்லாம் அதுவே ஃப்யூச்சராக மாறி இருக்கு. தன்னுடைய டேலண்ட் எல்லாம் டிக்டாக் மூலிமா வெளிப்படுத்தினவங்க பல பேர் இன்றைக்கி பெரிய செலிப்ரிட்டியாக மாறி இருக்காங்க. அப்போது நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் வரணும் அப்படின்னா உங்கள் சுயத்தை விட்டுடாதீங்க, உங்கள் சுய திறமையை கைவிட்டுடாதீங்க, அதை அனாதையாக்கிடாதீங்க, ஓகேங்களா? நீங்கள் பெரிய லெவலில் வருவதற்கும் உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துறதும் உங்கள் சுய திறமை மட்டும்தான் அதை உருவாக்கும். ஓகேங்களா? என்னதான் எம்ஜிஆர் ஒரு நடிகராக அந்த உலகத்துக்கு தெரிஞ்சாலும், ஆனால் அவர் தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சராக பல தொண்டர்களை உருவாக்கி வச்சிருக்காரு, இன்ன வரைக்கும் இருக்காங்க. ஓகேங்களா? என்னதான் நடிப்பு அவர் தொழில்துறை அப்படின்னாலும், ஆனால் அவர் சுயமாக அவர் மனசுக்குள்ள மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் மட்டுமே அதிகமாக இருந்திருக்கு. ஓகேங்களா? அதுதான் சினிமாவிலையும் வெளிப்பட்டது, வாழ்க்கையிலையும் வெளிப்பட்டது. அதே போல் அரசியலில் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுயத்தை வெளிப்படுத்தியிருப்பாங்க. என்னதான் அவங்களுக்கு ஏதோ ஒரு துறை, ஏதோ ஒரு சார்ந்த விஷயங்கள் அவங்க சாதிச்சிருந்தாலும் அவங்களுக்குன்னு ஹேபிட்டாக ஒரு விஷயம் இருக்கும், அவங்களுக்குன்னு பிடிச்ச விஷயமா ஒன்று இருக்கும். அதுதான் அவங்கள உச்சத்தில் கொண்டு வந்து வச்சுருக்கும். இது இந்த உலகத்தில் பல பேருக்கு நடந்திருக்கு. ஓகேங்களா? நிறைவாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் சுய திறமைங்கிறது அது ஆன்மாவோட தொடர்பு உடையது, இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு உடையது. ஓகேவா? இது எக்காரணத்து கொண்டும் நீங்கள் அதை கைவிட்டுடாதீங்க. தொடர்ந்து ஏதாவது அதை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருங்க, அது இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் உனக்கு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அப்போ தூண்டி விடணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு தனித்திறமை வச்சே தான் அனுப்பும். ஓகேங்களா? ஏன்னா பெரும்பாலான பேருக்கு இங்கே அந்த தனித்திறமை இக்கட்டான சூழ்நிலையில தான் அது தெரியவே வரும். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை, ரொம்ப துக்கமான சூழ்நிலை, இல்லை துன்பமான சூழ்நிலை, ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அவங்களுடைய தனித்திறமையே வெளிப்படும். இதை நீங்கள் வாழ்க்கையில் நிறைய கவனிச்சிருப்பீங்க. சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் ஒரு கதாநாயகன் மிகப்பெரிய லெவலில் ஒரு முடிவு எடுத்து மிகப்பெரிய லெவலில் ஒரு போராட்டம் பண்ணுவார், எதையாவது சாதிப்பார், ஏதாவது சண்டை போடுவார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த பிரபஞ்சம் அவங்கள தூண்டி விட்டு, அவங்களுடைய திறமையை தூண்டி விட்டு அவங்க வாழ்க்கையை அவங்களே காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி வைக்கிறதுக்கு தான் அந்த பிரபஞ்சம் ஒரு சுய திறமையை கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இது பெரும்பாலான பேருக்கு இப்படி இக்கட்டான சூழ்நிலையில் மட்டும்தான் அது வெளிப்படும். அது வரைக்கும் நீங்கள் காத்துக்கிட்டு இருக்காதீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு வேளை கஷ்டம் வருது, வாழ்க்கையில் நிறைய துன்பம் வருது அப்படின்னா நிச்சயமாக சோர்ந்து போயிடாதீங்க. சோர்ந்து போட்டிங்கன்னா உங்கள் சுய திறமையே வெளியில் தெரியாமல் போயிடும். ஓகேங்களா? எப்படியாப்பட்ட சூழ்நிலையை வந்தாலும் அதை எப்படியாவது நம்ம சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுடைய சுய திறமை வெளிப்பட ஆரம்பிக்கும். அதை அப்படியே பிடிச்சிக்குங்க. ஓகேங்களா? அந்த சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதுதான் உங்கள் சுய திறமையே. அதை கெட்டியமாக பிடிச்சிக்குங்க. அந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு எதெல்லாம் உங்களுக்கு உதவிச்சு, என்னெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணீங்க, என்ன திறமையெல்லாம் பயன்படுத்துனீங்க, அதுதான் உங்கள் சுய திறமை. ஓகேங்களா? அதை அப்படியே கெட்டினாக பிடிச்சிக்கிட்டு உங்கள் லைஃப் ஃபுல்லாக அதையே ஃபாலோ பண்ணுங்கள். மிகப்பெரிய லெவலில் உங்கள் சக்ஸஸ் கிடைக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸு, நம்ம மேலும் இந்த தனித்திறமையை பற்றி நிறைய விஷயம் பேசுவோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.